எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையுள் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் என்னுடைய நண்பர் என்ன பண்ணுவாராம் அந்த வருஷங்களில் தொடர்ந்து பல வருஷங்கள் அவர் அவரோட பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை என்று அது ஒரு முறை அமாவாசையோ அல்லது இருமுறை அமாவாசையோ மாதத்துக்கு ரெண்டு முறை அமாவாசையோரு நினைக்கிறேன் அந்த ரெண்டு அமாவாசையப்பே அவர் என்ன பண்ணுவாராம் அவர் வீட்டிலேருந்து அதாவது அவர் ஊர்லேருந்து கணக்கன்பட்டிக்கு வந்து பாத போய் மூட்டை பகவானை சந்திக்கிறது தரிசனம் பண்ணுறது அவரோட வழக்கமாக அவர் போகிறப்ப அமாவாசையப்ப அவரோட வந்து அவரை சேர்க்காமல் ஒரு முப்பது பேர் ஒரு உத்தேசமாக ஒரு முப்பது பேர் அவங்களும் வந்து பாத யாத்திரையை போவாங்க போகிறப்ப வழங்கும் அந்த நமது ஞான வழலில் அந்த பஜனை பாடல்களையும் ஞான வழலின் மகிமைகளையும் அப்படியே மனமாற உச்சரித்து கொண்டே அவர்கள் செல்வார்களாம் கடுமையான விரதம் இருப்பார்களாம் குழந்தைகள் முதல் கூட்டு விரதம் இருக்குமாங்க குழந்தைங்களும் வருவாங்களாம் அதாவது வந்து பத்து வயசு பிள்ளைங்களாம் வருவாங்களாம் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குமா அவங்களோட பிரயாணம் அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அதாவது இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் நவம்பர் மாதம் அந்த தீபாவளி தீபாவளி விரதத்தை அன்னைக்குங்க தீபாவளிக்கு முதல் நாள் இவங்க கடுமையான விரதத்தில் இருந்து முட்டை சுவாமியை பற்றி நினைவாகவே இருந்து அந்த விடிகாலை அதாவது தீபாவளி விடிகாலை ஒரு ஸ்டார்ட் ஆகுதுல அந்த ஸ்டார்ட் ஆகிறப்ப எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி பொதுவாக வந்து தீபாவளி சமயத்தில் வந்து நம்மளாம் வந்து யாருமே வந்து அப்படி வெளியே போக மாட்டாங்க ஊருக்கெல்லாம் வந்து அதாவது போவாங்க போவாங்க எப்போ போவாங்கன்னா தீபாவளிக்கு முதல் நாள் போவாங்க தீபாவளிக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போவாங்க தீபாவளி வந்து வேறு ஊரில் கொண்டாடுவாங்க ஆனால் தீபாவளி விடிகாங்கிற அப்போ வந்து யாருமே வந்து ஊருக்கு புறப்பட மாட்டாங்க ஆனால் எல்லாம் உள்ள முட்டை சுவாமிகளுக்கு அவருடைய பக்தர்களுக்கு அதெல்லாம் ஒரு கணக்காக இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் நவம்பர் மாசத்துல அந்த தீபாவளிக்கு அந்த விடிகாலை தீபாவளி வர்றப்ப அந்த விடிகாலை இவங்க வந்து எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிளாகி பாதியாத்திரையை தொடங்குறாங்க அந்த ஞான வளர் முட்டை சாமியை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டே அவருடைய மகிமைகளை உச்சரித்துக்கொண்டே பாதயாத்திரை போகிறாங்க போதயாத்திரைக்கு போய் அந்த குறிப்பிட்ட நேரம் கழித்து அந்த கணக்கம்பட்டி வந்துட்டாங்க இருட்டு போயிருச்சுங்க அந்த கணக்கம்பட்டிக்கு மேற்க அப்பெல்லாம் வந்து எப்படின்னா பயங்கரமான இருட்டாக இருக்கும் இவங்க வந்து முப்பத்தி ரெண்டு பேரும் போய் இவங்க அவங்க தான் ஆள் நல்லா நிறைய பேர் போயிருக்காங்களே அதனால் ஒன்றும் பயம் இல்லை அந்த இருட்டிலையே வந்து ஒரு ஒரு மண்டபம் மாதிரி ஏதோ ஒரு இடம் இருந்துச்சாங்க அந்த இடத்துல தங்கியிருக்காங்க நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க ஸ்டே பண்ணி மறுநாள் காலம்புற முட்டையசாமியை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்களோட உத்தேசம் அவங்களோட ஐடியா நைட்டு அந்த இடத்துல படுத்துருந்துருக்காங்க இப்படி காப்பிரம் இருந்துச்சு சொல்கிறேன் என்னுடைய நண்பர் கேட்டாராம் சரி நம்ம புறப்படுவோம் ஆனால் புறப்படுறதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் நம்ம பேசுவோங்க எல்லாரும் நேற்றுலாம் நீங்கள் தியானம் பண்ணீங்கல்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள் மற்றபடி நைட்டு பூரா என்ன நடந்தது நைட்டில் என்ன நடந்தது என்ன உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் நானும் என் அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டு மற்றவங்க அனுபவத்தெல்லாம் கேட்டாராங்க அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவத்தை சொன்னாங்க எனக்கு கிடைக்கும் இல்லாத ஒரு நிம்மதியான தூக்கம் வந்ததுங்க ஐயா அப்படின்ட்டு ஒரு அம்மா சொன்னதான் இன்னொருத்த இன்னொருத்தர் சொன்னாராம் ஐயா எனக்கு வந்து கை கால் வழி இடுப்பு தான் ஜாஸ்தியாக இருந்ததுங்க ஆனால் நேற்று நான் தூங்குறப்ப எனக்கு எந்த வழியும் இல்லைன்னா நிம்மதியான தூக்கம்ங்க அத்தோடு இல்லைன்னா விழுந்து பார்க்குறப்ப எனக்கு கை வழி இல்லை கால்வழி இல்லை உடம்பு வலி இல்லை என்னுடைய உடம்பு புற ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க அப்படின்னாராம் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்தை சொன்னாராம் இந்த நண்பரும் சொன்னாராம் எனக்கு வந்து மூட்டை சுவாமி என்னுடைய என்னுடைய உடம்பில் என்னுடைய உதிரில் என்னுடைய ஆன்மாவில் கலந்திருக்கின்றார் எனக்கு எப்போவுமே இன்பமாக இருக்குதுங்க அதனால் இன்றைக்கி வந்து தனிப்பட்ட முறையில் நான் என்ன இன்பம்னு எனக்கு சொல்ல வரலங்க எனக்கு வாழ்க்கை பூரா இன்பமாக இருக்குங்க வாழ்க்கை பூரா ஆனந்தமாக இருக்குங்க வாழ்க்கை பூரா எனக்கு ஆத்மார்த்தமாக இருக்குங்க வாழ்க்கை பூரா மூட்டை பகவான் என்னோட இருக்காருங்க அதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் எனக்கு அனுபவம் ஒன்றும் இல்லைங்க எனக்கு வழக்கம் போல் ஒரு இன்பமயமான உணர்ச்சிங்க ஒரு ஆனந்தமயமான உணர்ச்சிங்க மூட்டை பகவான நானும் என்னுடைய உடலையும் உயிரும் பின்னி பிணைந்து இருக்கோங்க அப்படின்னு சொன்னாருங்க அப்போது வந்து ஒருத்தர் சொன்னாராம் இந்த மாதிரி சார் நான் மற்றவங்களோட அனுபவத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா அதில் நான் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து குறுக்க பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்னுடைய அருமையான அனுபவத்தை சொல்கிறேன் சார் அப்படின்ட்டு அவர் வந்து ராகவேந்திரரோட பக்தராங்க மூட்டை சுவாமி ஒரு விடிகாலை ஒரு மூன்று மணி அளவில் அவருடைய கனவில் அது கனவா நனவான்னு தெரியல ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலை நனவா கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரியான நிலையில் மூட்டை சுவாமி அவர்கள் தன்னுடைய உருவத்துடன் தோன்றி பிறகு ஒரு இரண்டு வினாடி கழித்து அந்த உருவம் மாறி அவருடைய பிரியமான இஷ்ட தெய்வம் ராகவேந்திரர் மாதிரி காட்சி கொடுத்துறாங்க அப்படியே அந்த காட்சி ஒரு பதினைந்து வினாடி நீடிச்சுதாங்க இவர் அந்த காட்சி முடிஞ்ச உடனே கண்ணை உயிர்த்து எதிர்க்கிறாங்க அதுக்கப்புறம் தூங்கவே இல்லையாங்க இந்த அனுபவத்தை சொன்ன உடனே பக்கத்தில் எங்கே இருந்த ஒரு அதாவது அந்த அன்பர்கள் அந்த குடியிருந்த அன்பர்களில் ஒரு அன்பர் தனியா போற போயிருந்தவர் அப்போதாங்க வர்றாரு அந்த நண்பர் சொல்றாரு ஐயோ நீங்க நம்ம கட்டிட்டு இருந்தீங்க ராகவேந்திர மாதிரி காட்சி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க நான் கரெக்டா அந்த காலையில் கேட்டதுங்க அப்படின்ட்டு என்னோட அனுபவத்தை சொல்றாங்க அப்படின்ட்டு அவர் வந்து சித்தி பாபா பக்தருங்க அவருக்கு வந்து இதே மாதிரி விடிகாலை சுமார் மூன்று மணி அளவில் அந்த கனவுக்கும் நனவுக்கும் இடைப்பட்ட நிலையிலே மூட்டை சுவாமி அவர்கள் ஒரு பத்து வினாடி மூட்டை சுவாமியே அவருடைய உருவமாகவே காட்சி கொடுத்து விட்டு திடீரென்று ஸ்ரீ பாபா அப்படி கால் மேலே கால் உட்கார்ந்து கால் போட்டு இருப்பார்ல அவருடைய கருணை விழிகள் இரண்டு அப்படி திறந்த ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தெய்வீகமா இருக்கும்ல அதே மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாருங்க கூடுவிட்டு கூடுபாய்கிற மாதிரி இருந்ததுங்க அப்படின்னு சொன்னாராம் சொல்லி எல்லாம் வியந்து அப்படியே ஒரு இன்பமான ஒரு தெய்வீகமான ஒரு முயற்சி வயப்பட்ட சூழ்நிலையில் இருந்த பொழுது இன்னொரு அன்பர் வந்து அவரோட அனுபவத்தை சொன்னாருங்க எல்லாம் வெளியே போனோம் நாங்க எங்க அங்கே எங்கேயே போனவங்க விடிகால நம்பரை எங்கேயும் பக்கத்தில் போனவங்க நேச்சர் காட்சியில் சம்திங் போனவங்க அவர் அப்போ தான் வராருங்க மூணாவது அன்பரும் அந்த மூணாவது நண்பரும் சொல்கிறாங்க எனக்கும் பாருங்கள் இதே மாதிரி நான் உங்களுடைய பேச்சுக்களை நான் கேட்டேங்க இதே மாதிரி எனக்கு வந்து விடிகாலை சுமார் மூன்று மணி எல்லாருமே இந்த மூணு மணி தான் சொல்கிறாங்க விடிகாலை சுமார் மூன்று மணி அளவில் எனக்கு வந்து மூட்டை பகவான் அவருடைய சொந்த உருவத்திலேயே வந்து ஒரு பதினைந்து வினாடி அதே மாதிரி இருந்துட்டு கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி அப்படியே எனக்கு அருமையான காட்சி கொடுத்தாருங்க அதாவது மூணு பேருமே சொல்கிறாங்க இந்த காட்சிகள் அவர் எங்கே கூர்விட்டு கூர்வாய்ந்து இருப்பாரோ என்ற மாதிரி எங்களுக்கு ஒரு நினைப்பை தோற்றுவித்தது அப்படின்ட்டு மூணு பேரும் ஒருமித்த கருத்தாக சொல்றாங்க இந்த அருமையான சம்பவங்களுடன் அவர்கள் தங்களுடைய காலைக்கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு பகவான் மூட்டை சுவாமியை தரிசனம் செய்வதற்காக அவர் இருந்த அந்த வீட்டிற்கு அப்போ வந்து அந்த வீட்டு அந்த வீட்டு பக்கம் அந்த திருவிழா தான் ஜாஸ்தி இருப்பாருங்க அந்த வீட்டு பக்கம் போனப்ப அவர் அந்த பாலடைந்த வீடு அது வீடாது வீடு இல்லாத வீடு அந்த வீட்டில் அவர் வெளிப்புற அந்த ஒரு திண்டு மாதிரி இருக்கும் நான் மேலே அப்படியே உட்காந்துட்டு இவங்க தெரிஞ்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்காராங்க இவங்க வந்த உடனே வாங்கடா அப்படின்னாரா அந்த இடமயமான காட்சியை எனது நண்பர் பொழுது அவருடைய முகத்தை நான் பார்த்தேன் அவருடைய முகமெல்லாம் ஒரு மகிழ்ச்சியின் ரகை படர்ந்திருந்தது ஆனந்தத்தின் ரகையை படர்ந்திருந்தது அன்பின் ரேகை படந்திருந்தது எல்லாம் எனது குருநாதர் எனது மகாகுரு எனது சிவபெருமான் அந்த கோடி சுவாமிக்கும் எனது ஞான வல்லல் அந்த ஞானேஸ்வரன் சர்வபிதா அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் எனது ஆத்மாவின் நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன் அற்புதங்கள் தொடரும் ஆத்ம நன்றி